தெலுங்கு சினிமாவின் மாபெரும் நடிகரான நந்தமுரி பாலகிருஷ்ணா தனது செயல் மற்றும் பேச்சுகளால் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்குவது உண்டு. அந்த வகையில் பாலகிருஷ்ணாவை வச்சு செய்த சர்ச்சைகள் பற்றி இங்கு பார்க்கலாம். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நிகழ்ச்சியில் பேசிய பாலகிருஷ்ணா, நான் ஒரு பெண்ணை கவர மட்டுமே செய்யும் பட்சத்தில் அதை என் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறைந்தபட்சம் அவளை முத்தமிட வேண்டும், அ கர்ப்பமாக்க வேண்டும் என கூறினார். அவரது கருத்துக்கு கடும் சர்ச்சை கிளம்பியது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தயாரிப்பாளர் பெல்லம்கொண்டா சுரேஷ் மற்றும் அவரது அசோசியேட்டை வீட்டில் வைத்து பாலகிருஷ்ணா துப்பாக்கியால் சுட்டார். ஆனால் அச்செயலில் தற்காப்புக்காக ஈடுபட்டதாக விளக்கமளித்தார். இறுதியாக போதிய ஆதாரம் இல்லாததால் வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழில் nandiyal இல் செல்பி எடுக்கும்போது தவறுதலாக அவர் மீது விழுந்த ரசிகரை balaiya அறைந்தார். அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் ஹிந்துபூரில் பாலகிருஷ்ணா செல்கையில் மொபைல் கேமராவை அவர் முன்பாக கொண்டு வந்த ரசிகரை கோபமாக அறைந்தார். இரண்டாயிரத்து பதினெட்டில் ஜெய் சிம்ஹா பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் உதவியாளரை மோசமாக நடத்திய விஷயத்தில் சிக்கிக்கொண்டார். உதவியாளரின் தலையில் அடித்து ஷூ லேஸ் கட்ட சொன்னது கேமராவில் சிக்கி வைரலானது. அவரது செயலுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தெலுங்கில் நடித்தது பற்றி பேசிய ராதிகா, ஒரு பெரிய ஹீரோ என் கால்களை கூச செய்தார். நான் உடனடியாக எழுந்து இப்படி மீண்டும் செய்யாதீர்கள் என எச்சரித்தேன். அதன் பிறகு அவரை என்ன தொடவே இல்லை என கூறியிருந்தார். ராதிகா தெலுங்கில் பாலையாவுடன் இரண்டு படங்களில் நடித்துள்ளார். டிவி நிகழ்ச்சியில் பேசிய பாலையா, எனது காயத்திற்கு சிகிச்சை அளிக்க வந்த நர்ஸ் மிகவும் அழகாக இருந்தார். உண்மையை மறைக்க முடியாமல் அவர் அழகை வர்ணித்தேன் என கூறினார். பாலையா பேச்சுக்கு ஆந்திரா நர்ஸ் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததையடுத்து உடனடியாக மன்னிப்பு கேட்டார். இந்துப்பூரில் நிகழ்ச்சிக்கு சென்ற பாலையாவுடன் ரசிகர்கள் புகைப்படம் எடுத்தனர். அப்போது ஒரு ரசிகர் தனது குழந்தையுடன் போட்டோ எடுக்க வந்தார். ஆனால் குழந்தை தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த பாலையா குழந்தையை அடித்து எழுப்பி செல்பி எடுத்தது விவாத பொருளாக மாறியது.